ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னாங்க, ஒரு புட்டு தான். இது வந்து சின்ன வயசுலங்க இந்த மாதிரி நம்ம ஊர் பக்கம்லாம் ஸ்நாக்ஸ்னாலே எங்களுக்கு இந்த புட்டு தான் எங்கள் அம்மா வச்சு தருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி புட்டு செஞ்சு செஞ்சுருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கங்க. இதுக்கு என்னென்னலாம் எப்படிங்கிறத, மாவு எப்படி ரெடி பண்ணியிருக்கேங்கிறத பார்ப்போம். இது வந்துங்க பச்சரிசி மாவு. பச்சரிசி ரேஷன் பச்சரிசி தாங்க. ரேஷன் பச்சரிசியில் தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா வடிகட்டி மிக்சியில் அரைச்சேன். மிக்சியில் அரைச்சி நல்லா அரித்து, இந்த அரிப்பு இருக்குல்ல, அரிப்பில் நல்லா அரிச்சிட்டு வறுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இது நல்லா வறுத்துட்டேன். இந்த மாவில் நான் வீட்டிலையே தயார் பண்ணி வச்சுருக்கேன், கடை மாவு இல்லை. இது பார்த்தீங்களாங்க, இது வந்து இவ்வளோ இவ்வளோ உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு இது வறுத்த மாவுங்கிறதுனால வெந்நியெல்லாம் ஊற்றி பிணைய வேண்டாம், பச்சை தண்ணியே போதும். பச்சை தண்ணியை ஊற்றி இப்படி தெளிச்சுக்கிடணுங்க. நாங்கள் வந்து சின்ன வயசுலலாம் அந்த ஏதாவது நாங்கள் வீட்டில் பண்டம் கேட்டோன்னா எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம் என்ன பண்ணுவாங்கன்னா பச்சரிசியை வீட்டிலையே இடிப்பாங்க. இடித்து மாவெல்லாம் ரெடி பண்ணி இந்த மாதிரி புட்டு தேங்காய் சீனி போட்டு ஒவ்வொரு கிண்ணத்தில் தருவாங்க. பச்சரிசிலையும் செய்யலாம், புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பச்சரிசியில் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். இதுக்கு வந்து தண்ணியை தெளித்து, ரொம்ப தெளிச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே விரவணுங்க. விர விரசணுன்னா தண்ணியை ஊற்றி ஊற்றி இப்படி பிசுறு இல்லாமல் இப்படி இடியாப்பத்துக்கு பிணையிற மாதிரி பிணைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அது உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே பொல பொலன்னு நல்லா உதிர்ந்தாப்புல இருந்ததுன்னா தான் புட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து இதை வந்து இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி, சிரட்டை இருக்குது பற்றிலாம், தேங்காய் சிரட்டை ஒரு ஆறு ஏழு சிரட்டை கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்டு. ஆறு ஏழு சிரட்டையை நான் கழுவி வச்சுருக்கேன். அந்த சிரட்டையில் வச்சு அவிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், மாவு ரெடி ஆகிட்டு. இந்த பாருங்கள், இப்படி பிடிச்சோம்னா இப்படி கொழக்கட்டை மாதிரி இப்படி வரணும். உதிர்ந்தா இப்படி மாவு உதிர்ந்துடணும். இதுதாங்க. இது இந்த மாதிரி இருக்கட்டும். இது வந்து கொஞ்சம் தேங்காயை நம்ம உடச்சி தேங்காயை திருவிக்கிடுவோம். இது வந்து இந்த மாவு வந்து புட்டு மாவு ரெடி ஆகிட்டு இது இப்படி இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம தேங்காய் ஒரு தேங்காயை வந்து நம்ம உடைக்கணும். உடச்சி தேங்காய் திருவி எடுத்துக்கிடுவோம். தேங்காயை உடச்சி தேங்காய் திருவணும். நான் தேங்காய் தண்ணி குடினா தேங்காய் திருவி வச்சாச்சு. ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடுவோமா? நாங்கள் ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் காயட்டும். இப்போ வந்து இந்த இந்த சிரட்டை இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், சிரட்டையை கழுவி வச்சுருக்கேன். இது வந்து இந்த சிரட்டையில் மாவு தேங்காய் வச்சு அவிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் வந்து இந்த சிரட்டையை தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இட்லி சட்டியில் வெறுமனே துணியில் போட்டு அதுலேயும் வச்சு தருவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் செஞ்சு பார்ப்போம். என் ஸ்டைலில் இந்த சிரட்டையில் அவிச்சு பார்ப்போம். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சுட்டு கொதிச்ச உடனே இந்த தட்டு வச்சுக்கிடுவோம். தட்டு வச்சுக்கிட்டு இந்த சிரட்டையில் மாவை இப்படி வச்சுக்கிட வேண்டியதுதான். இது ஒன்றும் புது ரெசிபி இல்லை, இதெல்லாம் எல்லாருமே நம்ம முன்னோர்கள் பாட்டி ஆச்சி எல்லாரும் செஞ்சு சாப்பிட்ட ரெசிபி தான். இந்த புட்டு வந்து எனக்கு எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிக்குமாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். கரெக்டாக மூணு நாலு அஞ்சு அஞ்சு குழிக்கு அஞ்சு சிரட்டை வச்சுருக்கேன். இந்த சிரட்டை தண்ணி சிம்மில் வச்சுக்கிடணும். இதுக்கு மேலே இந்த தேங்காய் திருவி வச்சுருக்கோம் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் பூவை அப்படியே மேலே வச்சிடலாம். இந்த அரிசி மாவுங்க நான் மூணு ஆளாக்கு பச்சரிசி எடுத்தேன். மூணு ஆளாக்கு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி தான். அரிசி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரேஷன் பச்சரிசி தானேன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதுலேயே நிறைய நம்ம வீட்டுக்கு தேவையான பிள்ளைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்ம அதில் செய்யலாங்க. முறுக்கு, அதிரசம், தட்டை எல்லாமே அதில் செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பூ போதுமானது நான் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இட்லி சட்டியை மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம்.
இட்லி சட்டியிலேருந்து மூடியை எடுத்து திறந்து பார்ப்போம். இந்த வரையில குத்தி பார்க்கலாம். இந்த பாருங்க, புட்டு வந்து வெந்துட்டு இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு தயாரான நிலையில இருக்குது. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு சிரட்டை புட்டு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். புட்டு வந்து ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். வாங்க புட்டு சாப்பிடுவோம். இந்த புட்டுக்குங்க வாழைப்பழத்தை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி இந்த புட்டு தேங்காய் எல்லாம் போட்டு நம்ம அவிச்சிருக்கோம் பற்றிலா. சீனி போட்டுக்கிடலாம், இல்லைன்னா அச்சு வெல்லம் வச்சும் சாப்பிட்லாம், நாட்டு சர்க்கரை வச்சும் சாப்பிட்லாம். சீனி அது நம்ம விருப்பம் தாங்க, உங்கள் உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. இப்போ வந்து நான் சீனி போட்டு தான் சாப்பிட போகிறேன். இந்த வாழைப்பழத்தை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுக்கிட்டு பழத்தோடு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. நான் வந்து சீனி தான் போட்டு சாப்பிட போகிறேன். சீனி போட்டு நல்லா விரவிட்டேங்க. இந்த பாருங்க பழமும் இருக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இது ஒரு அருமையான ஸ்நாக்ஸு பண்டம். இது வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. பழத்தோடு வச்சு ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. புட்டு வந்து ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி மழை பெய்கிற மாதிரி இருக்குது வெளியில். மழை டைம்லையும் புட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா ரம்மியமாக இருக்குங்க. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.